இப்போ ஒரு சாமியோட ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு கிடைச்சா போதுமா? இல்லை இல்லையா? இந்த செவ்வாய் ஓரையில இந்த மாதிரி இந்த முறையில நீங்க தீபம் ஏற்றி பாருங்க, 100% உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா பலிக்கும். தீராத கடன் பிரச்சனை தீரும். வசதி வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க மிகப்பெரிய பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி. செவ்வாய் ஓரை வெற்றிலை தீப வழிபாட்டுல ஒரு சூட்சமத்தை சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரியம்மா சரவணன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இப்போல்லாம் முருகரோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை பாபாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு சாமியோட ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு கிடைச்சா போதுமா? இல்லை இல்லையா? எல்லா தெய்வத்தோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும்ல. சிவபெருமானை விட்டுறோமே அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. எல்லா தெய்வமே நமக்கு வேணும் இல்லையா? எல்லா தெய்வத்தோட அனுகிரகமும் நமக்கு வேணும். அதனால தான் எல்லா கடவுளின் அனுகிரகமும் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோன்னா எல்லாருக்குமே வந்து மன திருப்தியாக இருக்கும்ல. அதனால தான் இந்த மாதிரி நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் செவ்வாய் ஓரையின் பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். செவ்வாய் ஓரையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், நிறைய பேர் வெற்றிலை தீபம்லாம் ஏற்றிக்கிட்டு வரீங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சிலர் வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே வரீங்க, செவ்வாய் ஓரைனா என்ன, எந்த டைமில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு கண்டினியூவாக கேட்குறீங்க. இந்த மாதிரி இந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள், 100% உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். அதனால தான் இதை பற்றி நம்ம தெளிவான விளக்கத்தோடு இந்த வீடியோவை கொடுத்துடணும் அப்படின்னும். வீடியோ பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுப்பாரு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது மட்டும் இல்லை, வெற்றிலை தீபம் ஏற்றினா இன்னும் கூடுதலான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால எல்லாரும் இப்போ வந்து சர்க்கோண கோலம் போட்டுட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? இப்போ இந்த செவ்வாய் ஓரை ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, செவ்வாய் ஓரையின் அதிபதியாக முருகப்பெருமான் தாங்க விளங்குறாரு. அதுவும் இந்த ஓரையில நம்ம தீபம் ஏற்றினா கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னா தீராத கடன் பிரச்சனை தீரும். ஏதாவது ஒரு நல்லது நடக்காம இருக்கு, தட்டி கழிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் கை கூடி வரும். சரி, இப்போ இந்த செவ்வாய் ஓரைக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்துருவோமா? காலை, அதாவது 6 to 7, காலையில 6 to 7 வந்து செவ்வாய் ஓரை. அப்புறம் மத்தியானம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை வருது. அதுக்கப்புறம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். ஒரு நாளைக்கு 4 முறை செவ்வாய் ஓரை வரும். ஒன்று வந்து அதிகாலையில் 3 to 4 வரும். அது நம்ம அதிகமாக பயன்படுத்தினது இல்லை, அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம பண்ண முடியாதுன்றதுனால நம்ம இந்த 3 ஓரை தான் வந்து கணக்கில் எடுத்துக்கிறது. காலை, மதியம், இரவு, இந்த 3 ஓரையில் நம்ம தீபம் ஏற்றினாலே போதுமானது தான். ஒரு சிலர் வந்து காலையிலே வழிபாடு முடிச்சிருவீங்க, 6 to 7க்குள்ளே வழிபாடு முடிச்சிருவீங்க. ஒரு சிலர் வந்து மத்தியானம் செய்வீங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அப்போ வந்து வழிபாடு செய்கிறவங்க இருக்கிறீங்க. காலையில் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் பண்ணுவீங்க. மத்தியான நேரத்தில் வந்து பூஜை பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கேள்வி வரும். அப்படியெல்லாம் இல்லை, இந்த ஓரை அறிந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றது ஐதீகம்.
அதனால மத்தியான நேரத்தில் இந்த வழிபாடுன்றது நம்ம செய்யலாம். இரவும் அதே போல் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரைன்றதுனால அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடும் தாராளமாக நீங்கள் செய்ய. இப்போ ஓரை அறிந்து நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சோன்னா முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டோம்ல. இந்த வழிபாடை இது வரைக்கும் நீங்கள் வீட்டில் தானே செய்திருக்கீங்க. சர்க்கோணம் கோலம் போடுறது, தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் வீட்டில் தானே வழிபாடு செய்திருக்கீங்க. இதை நீங்கள் யாராவது போய் கோவிலில் செய்திருக்கீங்களா? முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே சர்க்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்திருக்கிறீங்களா? அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முருகப்பெருமானுடைய கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு எனக்கு வழிபாடு செய்யறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது, அந்த கோவிலில் தீபம் வந்து கண்டிப்பாக ஏற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு வசதி வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து முருகர் கோவில் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு சிலருக்கு அமைந்திருக்கலாம், அமைந்திருந்தாலும் வசதி வாய்ப்புன்றது அங்கே இருக்காது. ரொம்ப குறுகிய சின்ன கோவிலாக இருக்கும். இல்லை அந்த கோவில் முறைப்படி வந்து அதெல்லாம் ஏற்ற வேணாம், ஏன்னா ரொம்ப அசுத்தம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் கோவிலை சுத்தம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம பாட்டுக்கு போவோம், என்ன பண்ணுவோம், விளக்கு எடுப்போம், ஏற்றுவோம், அப்படி அப்படியே போட்டு வந்துடுவோம். அது எல்லாருமே நம்ம பண்ணுறோம்ல. ஒரு சில நேரம் வந்து ஒரு மாதிரி அசுத்தம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்றதுக்காக பண்ணி கோவில் நிர்வாகம் கூட இந்த மாதிரிலாம் தீபம் ஏற்றாதீங்கன்னு சொல்லலாம். வந்து அந்த கோவில் நிர்வாகியா ஐயரா இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் பேசுங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த முருகருடைய சன்னிதானத்துக்கு எதிர்க்க வந்து நான் சர்க்கோலம் கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான வழிமுறையை சொல்லுங்க, நான் செய்யலாமா அப்படின்னு முதல்ல அனுமதியை வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லா கோவிலையும் அனுமதி கொடுப்பாங்களான்னு தெரியாது. எந்த ஒரு வேலை செய்தாலுமே வந்து அங்கே இருக்கிறவங்களோட அனுமதியோடு கேட்டு நீங்கள் நிறைவாக செய்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து நமக்கு அந்த நிம்மதியோடு அந்த பூஜை பண்ண மாதிரி இருக்கும்ல. அதனால அந்த ஐயர்கிட்ட கேளுங்க, செய்யலாமா அப்படின்னாங்கன்னா மிகப்பெரிய பாக்கியசாலி நீங்களாக தான் இருப்பீங்க. செவ்வாய் ஓரைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் கோவிலுக்கு போங்க. முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு கையில் போகும்போது பச்சரிசி மாவு கொண்டு போங்க. 6 அகல் விளக்குகள், எண்ணெய், திரி இதெல்லாமே கொண்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு எதிர்க்கவே கோவிலுக்கு வாசல், அதாவது சன்னிதானத்துக்கு எதிர்க்க மாதிரி கொஞ்சம் இடத்துல அழகாக சர்க்கோண கோலம் போட்டு வெற்றிலை வைத்தும் போடலாம். நான் இல்லை வெறும் அகல் விளக்கு கூட நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு போட்டுட்டு 6 அகல் விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றி முருகப்பெருமான அங்கே சன்னிதானத்திலேயே செவ்வாய் ஓரையில் வணங்கி பாருங்க. நீங்கள் எல்லாமே கேட்டது கேட்டவன மாதிரியே கிடைக்கும். நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் கைகூடி வரும். சரிங்களா? இந்த வழிபாடு முறை வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணிய திருக்கோவிலில் வந்து செய்யறதா நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஓ, இப்படி கூட நம்ம செய்யலாம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதனால எனக்கு வந்து இந்த சேனலை சொல்லணும். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த வாய்ப்பு இருந்தும் செய்யாமல் இருக்கலாம் இல்லையா நீங்கள். அதனால நீங்கள் வந்து முடிந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், கோவிலில் போயிட்டும் செய்யலாம். சரிங்களா? செவ்வாய் ஓர வெற்றிலை தீப வழிபாட்டில் ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்னா, எப்போவுமே வந்து காலையில் தீபம் ஏற்றிடுவோம். அதாவது செவ்வாய் ஓரையில் காலையில் ஏற்றிடுவோம். காலையில் ஏற்ற முடியலையா மத்தியானம் ஏற்றுவீங்க, மத்தியானமும் முடியலையா இரவு ஏற்றுவீங்க. இப்படி தானே நீங்கள் இது வரைக்கும் ஏற்றிட்டு இருந்தீங்க.
ஆனால் ஒரே நாளில் 3 வேளை வருகின்ற ஓரையிலும் நீங்கள் ஏற்றிருக்கீங்களா? அதாவது காலை, மதியம், இரவு 3 வேளையும் நீங்கள் ஏற்றிருக்கீங்களா? இது வரைக்கும் யாரும் ஏற்றலை, கரெக்டா? அப்படி யாராவது ஏற்றிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் எனக்கு வந்து தோணுச்சு. எப்போவுமே செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது, அதீத பலன் தரும், கரெக்டு. இந்த வாரம் ஏற்றிட்டோன்னா அதோட அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஏன் நம்ம வெயிட் பண்ணணும்? ஒரே நாள்லேயே அழகாக லட்டு போல் மூன்று காலமும் நமக்கு ஓரை வருதுன்னும் போது ஏன் நம்ம 3 வேளையுமே நம்ம ஏற்றக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. நான் அதை செய்ய போகிறேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் செய்யலான்னு இருக்கேன். அதனால் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்களும் செய்து அந்த பலன் அடைவீங்கள்ல, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ காலையில் வந்து அழகாக கோலம் போட்டுட்டீங்க. அழகாக நீங்கள் வந்து சர்க்கோணம் கோலம் போட்டு தீபம் வெற்றிலை வைத்து தீப வழிபாடு எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டீங்க. மத்தியானம் வந்து கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருந்தால் அங்கே போய் பண்ணுங்க. அப்படி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில்லாம் இல்லைம்மா அப்படின்றீங்களா? அப்படிலாம் ஒன்றுமே கவலையே இல்லை. நம்ம வீட்லேயே வழிபாடு செய்யலாம். நம்ம வீடே கோவில் தான். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்லேயே வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ காலையில் ஏற்றிட்டீங்களே, காலையில் நம்ம பூஜை செய்து வழிபாடு எல்லாம் முடிச்சிட்டோம். மத்தியானம் வந்து 1 to 2 சொன்ன இல்லையா, அந்த நேரத்தில் திரும்பவும் அதே அகல் விளக்கு எல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. அதே அகல் விளக்குல இன்னும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ விட்டு பிரசாதம் மட்டும் வேற ஏதாவது வைங்க. கல்கண்டோ பால் எது முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து திரும்பவும் அதே ஓரையில் நீங்கள் என்ன மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு வரீங்களோ, எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள். இல்லையா, அது எல்லா மந்திரத்தை விட ரொம்ப சிறப்பான ஒரு மந்திரம் முருகப்பெருமானுக்கு இருக்குது அப்படின்னா என்ன? ஓம் சரவண பவ. அதை ஒரு 108 முறை சொல்லுங்கள். வேறு எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு. 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு முடித்திருங்க. அதே விளக்கு அப்படியே இருக்கட்டும். இரவு 8 மணி, 8லேருந்து 9ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் திரும்பவும் அதே போல் திரும்பவும் எண்ணெய் அகல் விளக்குலாம் திரும்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுட்டு திரும்ப ஏதாவது ஒரு பிரசாதம் கல்கண்டோ வாழைப்பழமோ என்ன இருக்கோ வைத்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு திரும்பவும் வந்து உங்களால் முடிஞ்சால் வேல்மாறல் படிங்க, இல்லை கந்த சஷ்டி கவசம், இல்லைன்னா சண்முக கவசம், உங்களால் என்ன முடியுமோ, இல்லை 108 முருகரோட போற்றி படிங்க, இல்லை வேலுக்காக இருக்கக்கூடிய 108 போற்றி இருக்குல்ல அதை படிங்க. என்ன மந்திரங்கள் முடியுதோ அழகாக சொல்லி முருகப்பெருமான மனதார நினைத்து ஒரே நாளில் 3 வேளையும் வரக்கூடிய ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்து மிக விரைவில் நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து அமையும். இந்த வாரம் நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா அதே போல் அடுத்த வாரம் அடுத்த வாரம் ஒரு வாரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இப்போல்லாம் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்கணும்னு எல்லாருக்குமே ஆசையாக இருக்குல்ல. பூஜை முறைகளையும் கொஞ்சம் மாற்றி ஒரே நாளில் நம்மளுடைய கர்மா கொஞ்சம் அதிகப்படியாக குறைந்து சீக்கிரமாக மிக விரைவில் நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லையா? சாத்தியக்கூறு தானே இது. முயற்சி செய்து பார்க்கலாமா எப்படி இருக்குது அப்படின்னு நான் முயற்சி செய்ய போகிறேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முயற்சி செய்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கும் நான் இதை சொல்லியிருக்கேங்க. செவ்வாய் ஓரை எப்படி வழிபாடு செய்ய போகிறோம் என்னன்னு இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா?
இந்த வீடியோ பதிவை எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லைக் போடாமல் இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.